Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகள் உச்ச நீதிமன்றத்தின் அறிவிப்பு. இலங்கைக்கு வரலாற்று முக்கியத்துவமான தருணம், ஐநாவில் அழுத்தம் கொடுக்கும் வோல்கர் டர்க். சபாநாயகர் சபையில் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. நாட்டில் விபத்துகளினால் நாளாந்தம் பலர் உயிரிழப்பு. ஐநா கூட்டத்தொடர் தொடர்பில் இலங்கை நாடாளுமன்றில் விவாதம். காட்டுப்பகுதிக்குள் எரிந்த நிலையில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. களனி மார்க்க ரயில் சேவைகள் பாதிப்பு. குடும்பஸ்தர் ஒருவர் வெட்டி படுகொலை. நாட்டில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் அரசியலமைப்புக்கு முரணானது அல்ல என்று உச்ச நீதிமன்றம் அறிவித்துள்ளது. குறித்த சட்ட மூலத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மீறல் வழக்குகளை தீர ஆராய்ந்த பின்னர் உச்ச நீதிமன்றம் அதன் தீர்ப்பை அறிவித்துள்ளது. உச்ச நீதிமன்றத்தின் குறித்த தீர்மானம் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு அனுப்பப்பட்டிருந்த நிலையில் இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் ஆரம்பத்தில் சபாநாயகர் அதனை அறிவித்துள்ளார். அதன் பிரகாரம் நாடாளுமன்றத்தின் சாதாரண பெரும்பான்மையை கொண்டு குறித்த சட்டமூலத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்றும் உச்ச நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பல தசாப்தங்களாக ஆதிக்கம் செலுத்தி வந்த வன்முறை மற்றும் தண்டனையின்மை சுழற்சிகளிலிருந்து மீள்வதற்கான வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பை இலங்கை தற்போது பெற்றுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் தன்னிச்சையான கைதுகள் மற்றும் தடுப்பு காவல்களுக்கு உடனடி தடை விதிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை வோல்கர் டர்க் வலியுறுத்தியுள்ளார். ஜெனீவாவில் ஆரம்பமாகியுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பாக அறிக்கை சமர்ப்பித்து உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். மாற்றத்தக்க சீர்திருத்தம், பொறுப்புக்கூறல், உண்மை மற்றும் நீதி ஆகியவற்றுக்காக நாடு முழுவதிலும் இருந்தும் அரசாங்கத்திற்கு தெளிவான ஆணை கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே அண்மையில் தாம் இலங்கைக்கு விஜயம் செய்த போது நாட்டின் மிக நீண்டகால பிரச்சினைகளுக்கு புதிய திசை நோக்கிய பயணத்திற்கு அந்த நாட்டின் தலைமை உறுதியளித்துள்ளதாகவும் வோல்கர் டர்க் கூறியுள்ளார். இந்த நிலையில் புதிய அணுகுமுறை ஒத்திசைவானதும் காலக்கெடுவை வழங்கக்கூடியதாகவும் அமைய வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். பொறுப்புக்கூறல், நீதியை வழங்குதல், நீண்ட காலமாக இலங்கை மக்கள் அனுபவித்து வரும் அரசியல் ரீதியான பாகுபாடுகள் மற்றும் பிரிவினையை நீக்குதல் போன்ற விடயங்களில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் வோல்கர் டர்க் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கின் இராணுவ மயமாக்கல், காணிகளை திருப்பி அளித்தல் மற்றும் அனைத்து மட்ட ஆட்சிக்கும் அதிகார பகிர்வு உள்ளிட்ட விரிவான பாதுகாப்புத்துறை சீர்திருத்தத்திற்கான அவசர தேவை உள்ளதாகவும் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தனது அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் அரசியல் அமைப்பின் எந்த ஒரு விதிகளுக்கும் முரணானது அல்ல என உயர் நீதிமன்றம் முடிவு செய்துள்ளதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே சில மணி நேரங்களுக்கு முன்பு குறித்த விடயத்தை அறிவித்துள்ளார். இதன்படி குறித்த சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் என்றும் உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதல் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற விபத்துக்களில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த வகையில் இலங்கையில் இந்த ஆண்டு இதுவரை இடம்பெற்ற வீதி விபத்துக்களில் ஆயிரத்து எண்ணூற்றி எழுபது பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த காலப்பகுதியில் ஆயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வீதி விபத்துக்கள் நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அத்துடன் வீதி விபத்துகளினால் நாளாந்தம் ஏழு முதல் எட்டு பேர் வரை உயிரிழப்பதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் சாரதிகள், பாதசாரிகள் மற்றும் பயணிகள் உள்ளிட்ட அனைவரும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதேவேளை பதினைந்து பேரை பலியெடுத்து பதினேழு பேரை படுகாயங்களுக்குள்ளாக்கிய எல்ல வெள்ளவாய வீதியில் இடம்பெற்ற விபத்துக்கான காரணமும் வெளியாகியுள்ளது. இதன்படி இருபத்தி ஐந்து வயதுடைய பேருந்து சாரதியின் அலட்சியத்தால் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார். அவரால் பேருந்தை கட்டுப்படுத்த முடியாமல் போகவே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக கபுகொட குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் குறித்து இலங்கை நாடாளுமன்றத்தில் விசேட விவாதங்கள் இடம்பெற வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் நேற்று ஜெனீவாவில் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இலங்கை நாடாளுமன்ற அமர்வுகள் இன்று ஆரம்பமாகியுள்ளது. இவ்வாறான நிலையில் நாடாளுமன்ற அமர்வில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை தொடர்பில் கூடுதலான கவனம் செலுத்தப்பட வாய்ப்புள்ளது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கை மற்றும் புதிதாக முன்வைக்கப்படவுள்ள தீர்மானங்கள் தொடர்பிலும் ஆளும் மற்றும் எதிரணி உறுப்பினர்கள் சபையில் கருத்துக்களை முன்வைக்க உள்ளனர் என தெரிய வருகிறது. அத்துடன் தமிழ் தேசிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மனித உரிமை நிலவரங்கள் தொடர்பில் சபையில் உரையாற்ற உள்ளனர் என்றும் அறிய முடிகின்றது. தலைமன்னாரில் காட்டுப்பகுதிக்குள் சற்று எரிந்த நிலையில் அடையாளம் காணப்படாத ஆணொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அந்த சடலம் அடையாளம் காண்பதற்காக மன்னார் பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தலைமன்னார் கட்டுக்காரன் குடியிருப்பு கிராம அலுவலகர் பிரிவில் பூலார் குடியிருப்பு காட்டுப்பகுதியில் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆடொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சடலம் இன்னும் அடையாளம் காணப்படாத நிலையில் மன்னார் பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் அடையாளம் காண்பதற்காக வைக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் அல்லது விவரத்தை அறிய விரும்புபவர்கள் தலைமன்னார் போலீஸ் நிலையத்துடன் தொடர்பு கொள்ளும்படியும் வேண்டப்பட்டுள்ளனர். இதுவரையில் இந்த சடலத்தை பற்றிய எந்த தகவலும் கிடைக்காத நிலையில் இதற்குரிய மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளதால் தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக அறிய தரவும் என மன்னார் பிரதேச திடீர் மரண விசாரணை அதிகாரி கேட்டுக்கொண்டுள்ளார். களனி மார்க்கத்தின் ரயில் சேவைகள் கொஸ்கம ரயில் நிலையம் வரையில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில் கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. அவிசாவளை புவக்பிட்டியவில் நேற்று மாலை ரயில் ஒன்று தடம் புரண்டதால் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குடும்பஸ்தர் ஒருவர் வாளால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் களுத்துறை ஹொரணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெபெல்லகொட பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நேற்று முன்தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. ஹொரணை ஹெபெல்லகுட பிரதேசத்தைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான அறுபத்தி ஆறு வயதுடைய நபரே கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவர் தனது அயல் வீட்டுக்கு சென்று அங்கு வசிக்கும் நபருடன் இணைந்து மதுபானம் அருந்திக் கொண்டிருந்துள்ளார். இதன்போது இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு எல்லை மீறியதனால் இந்த வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபரான அயல் வீட்டில் வசிக்கும் நபரை போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹொரணை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிய அளவில் மழை பெய்துள்ளதாக கூறப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடும். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். கொழும்பு தொடக்கம் காலி ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும். இக்கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டராக அடிக்கடி அதிகரித்தும் காணப்படும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.